அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். இங்க பாருங்க, என்னங்க இது? பனை கிழங்கு. யாருக்கெல்லாம் சுகர் பிரச்சனைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ கவலையே படாதீங்க. எங்கெங்கெல்லாம் இந்த பனக்கிழங்கை பாக்குறீங்களோ அங்கங்கெல்லாம் மறக்காம வாங்கி சாப்பிடுங்க. எந்த நேரம்லாம் கிடைக்குதோ வச்சு வாங்கி சாப்பிடுங்க. கிடைக்கும் போது நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த பனங்கிழங்கு அவ்வளோ பெரிய சுகருக்கு எதிர்ப்பு மருந்துங்க. இன்னொன்று, நம்மளுடைய மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா மோனாலிசாக்கு கொடுக்குற இப்போ ஒரு ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குதாங்க மோனாலிசா. அவங்களுக்கு கொடுக்குற நேரத்தை இந்த பனங்கிழங்காவது சாப்பிட்டு போயிடலாம். அவங்க பேச்சை பேசிட்டு இருக்கிற நேரத்துக்கு இந்த பனங்கிழங்கை சாப்பிட்டு போயிடலாம். வெளியில பீட்சாக்கும் பர்கருக்கும் 300, 400, 500, ஒரு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 100, அவ்வளோ உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் இந்த பனங்கிழங்கு முழுக்க முழுக்க நன்மை செய்யும். சுகரை ரொம்பவே உங்களை கட்டுக்குள்ள வைக்கும். நன்றி.